ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஈஸியாக பாவக்காயை வச்சு கொஞ்சம் கூட கசக்காமல் எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற மாதிரியான ஒரு டிஷ்ஷு நம்ம செய்ய போகிறோங்க. எங்கள் வீட்டில் பசங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க அந்த பாவக்காய் டிஷ்ஷை. அதே மாதிரி உங்கள் வீட்லேயும் எல்லோரும் விரும்பி சாப்பிடணுன்னா இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இப்போ நம்ம பாவக்காய் டிஷ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நல்லா பிஞ்சு பாவக்காயை நம்ம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நானூறு கிராம் பாவக்காய் நான் எடுத்திருக்கேங்க. அது இப்போ நம்ம நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நாம் எடுத்திருக்க இந்த பாவக்காயை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி அதை அப்படியே குட்டி குட்டியாக நான் கட் பண்ணிக்க போகிறேங்க. அதாவது ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணாமல் அரை வட்டம் அளவுக்கு நான் கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி குட்டி குட்டியாக கூட கட் பண்ணிக்கலாங்க. இது உங்களோட பிரியம்தான். எந்த அளவுக்கு மெலிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு கால் மணி நேரத்துக்கு இந்த தண்ணியில இந்த பாவக்காய் நல்லா ஊறட்டுங்க. இந்த மாதிரி ஊறுறப்போ அதில் இருக்க கசப்பு தன்மையெல்லாம் போயிடும். இந்த மாதிரி நல்லா பிஞ்சு பாவக்காய் இருந்தால் தாங்க சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். முத்தலாக இருந்ததுன்னா அதில் இருக்க கொட்டை வந்து சாப்பிட்றப்ப நறுக்கு நறுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி பிஞ்சு பாவக்காயை செலக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அதே மாதிரி பாவக்காயை நல்லா மெலிசாவும் கட் பண்ணணுங்க. கொஞ்சம் தடிமனாக கட் பண்ணால் கூட நல்லா இருக்காது, கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். அது அப்படியே தண்ணியில் ஊறட்டுங்க. இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடு ஏறினதையும் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் நான் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் கடலெண்ணெய் அப்படி இல்லைன்னா குக்கிங் ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் சேர்க்குறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து தாளிச்சுக்கலாங்க. இப்போ இந்த கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நாம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாங்க. நான் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. நான் நாலு தக்காளி பழுத்த தக்காளி சேர்த்துருக்கேன். இதில் தக்காளி வந்து நல்லா நிறையவே சேர்க்கணுங்க. அதாவது அரை கிலோ பாவக்காய் எடுத்திங்கன்னா கால் கிலோ அளவுக்கு நம்ம தக்காளி சேர்க்கணும். அந்த அளவுக்கு தக்காளி சேர்த்து செய்கிறப்ப தான் இந்த பாவக்காயோட கசப்புத்தன்மை இல்லாமல் நல்லா பாவக்காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி நல்லா நிறையவே சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளிக்கு பதிலாக புளி சேர்த்துக்கலாமான்னு நினைப்பாங்க. சேர்த்துக்கலாம். ஆனால் தக்காளியில் இருக்க டேஸ்ட்டாக அந்த புளி கரைச்சலுக்கு வராதுங்க. அப்படியே நீங்கள் தக்காளி நாங்கள் நிறைய சேர்த்துக்க மாட்டோம், நாங்கள் கம்மியாக தான் சேர்த்துக்குவோம் அப்படின்னா நீங்கள் புளியை வேணால் கொஞ்சமாக கரைச்சி கடைசியாக வேணால் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த தக்காளி வந்து நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த தக்காளியோட ஜூஸ் வந்து அந்த பாகக்காயில் இறங்கணுங்க. அந்த அளவுக்கு நல்லா அந்த மாதிரி நசுக்கி விட்டு நல்லா மசிச்சு விட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, பாகக்காய் கட் பண்ணி போட்டிருந்தோம். அது ஒரு கால் மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ அந்த பாகக்காயை இதில் சேர்த்துக்கலாம். அவசியம் இந்த மாதிரி ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுருங்க.
அப்போ தான் பாகக்காயில் இருக்க கசப்பு இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பாவக்காய். இப்போ இந்த க பாவக்காய் எல்லாமே சேர்த்துட்டோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இதில் உப்பு சேர்த்துருக்கேங்க. நம்ம சேர்த்துருக்க நானூறு கிராமுக்கு இது சரியாக இருக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்க்குறேங்க. ஏன்னா மிளகாத்தூள் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்தோம்னா தான் காரசாரமாக சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே நல்லா ஒரு முறை இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. பாகக்காய் அந்த எண்ணெயிலே கொஞ்சம் வெந்ததுனா தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இதில் இந்த பாகக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ரொம்ப சேர்க்கணும்னு தேவையில்லைங்க, கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். இதையும் நல்லா ஒரு முறை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். ஒரு பாதி அளவு வேகட்டுங்க. இப்போ பாருங்கள், ஒரு பாதி அளவுக்கு வெந்திருக்கு. நம்ம நிறைய தண்ணியை சேர்த்துருந்தோம். இப்போ பாதி அளவுக்கு வந்து தண்ணி ட்ரை ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் இருக்கு இல்லையா, திரும்ப ஒரு முறை நல்லா கிளறி விட்டுட்டு திரும்ப மூடி போட்டு வேக வைக்கணுங்க. ஏன்னா அடியில் இருக்கிறது மட்டும் வெந்திருக்கும், மேலே இருக்கிறது வேகாமல் இருக்கும். அதனால தான் திரும்ப ஒரு முறை கிளறி விட்டு மூடி போட்டு வேக வைக்கணும். இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இது அப்படியே நல்லா ஒரு முறை கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லை பாருங்கள். இப்போ இது வெந்திருக்கான்னு பார்க்குறதுக்காக ஒரே ஒரு காய் எடுத்து இப்படி ஓரமாக கரண்டி வச்சு நசுக்கி பார்த்தோன்னா தெரியும் காய் வெந்திருக்கா வேகலையான்னு. ஒருவேளை உங்களுக்கு காய் வேகலைன்னா திரும்ப மூடி போட்டு வேக வச்சுக்கலாங்க. இப்போ இதில் காய் நல்லா வெந்திருக்கு. இதில் இருக்க எண்ணெயெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சு வெளியில் வரணும். அந்த அளவுக்கு திரும்ப மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. இப்போ பாருங்கள், காய் நல்லா வெந்திருக்கு. அதே மாதிரி நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் அரை மூடி தேங்காய் துருவலை இதில் நம்ம சேர்த்துக்கலாங்க. இது தேங்காய் துருவல் அரை மூடி இல்லை, நீங்கள் முக்கால் மூடி அளவுக்கு கூட நீங்கள் நிறையா கூட சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இது அப்படியே நல்லா ஒரு முறை கிளறி விட்டுக்கலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா புளிப்புக்கு நம்ம தக்காளி நிறைய சேர்த்துருக்கோம், காரத்துக்கு மிளகாத்தூள் நிறைய சேர்த்துருக்கோம், இனிப்பு தன்மைக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல் சேர்த்துருக்கோம். தேங்காய் துருவல் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய துருவலாக போடாமல் இந்த மாதிரி நல்லா பொடிசு துருவலாக துருவி போடுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா சுவையும் இதில் கலக்கிறப்போ அதில் இருக்க அந்த கசப்புத்தன்மை வெளியில் வரவே வராதுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு சுவையான மணமான பாகற்காய் வறுவல் ரெடியாக இருக்குது. எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லாருமே ரொம்ப ரசித்து சாப்பிடுவோங்க. நிறைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பாகற்காய் வறுவல் பிடிக்கவே பிடிக்காதுமாங்க. பெரியவங்களும் சொல்லியிருக்காங்க, சின்னவங்களும் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, யாருமே பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இதில் கொஞ்சம் கூட கசப்பு தன்மையே இருக்காது. அதே மாதிரி டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். திரும்ப உங்களை நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.